வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு விஷயம் உங்களை விட்டு போயிருச்சு அப்படின்னா, நல்லது, இன்னைக்கே அது நம்மளை விட்டு போயிருச்சே அப்படின்னு நீங்கள் நினைங்க. அது இல்லாமல் அது உங்கள் கூடவே இருந்து ஒரு 10 வருஷம் 20 வருஷம் உங்களை காயப்படுத்திட்டு உங்களை விட்டு போகிறதற்கு பதிலாக இன்னைக்கே அவங்களோட சுயரூபம் தெரிஞ்சிருச்சே அப்படின்னு நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுங்க. நான் சொல்கிறது சரின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி. வணக்கம். இப்போ பாருங்க, இந்த உலகத்தில் யாருக்கும் யாரும் நல்லா இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அதுதான் இயற்கை. உங்களுக்கும் அப்படிதான், எனக்கும் அப்படிதான். ஆனால் அதையே மனசில் நினைக்காம எல்லாரையுமே நல்ல விதமாக நினச்சி கொண்டாடுறாங்க அப்படின்னா அவங்கள நாம் மகான் லிஸ்ட்டில் சேர்த்துக்கிடலாம். உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலை அப்படின்னா அவங்கள விட்டு நீங்கள் விலகி வந்துடுங்க. ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு, அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருங்க. நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி. வணக்கம். நீங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. தைரியம் தானாகவே வந்துடும். பரீட்சையில் ஃபெயில் ஆனால் என்ன, திரும்பவும் நல்லா படித்து அடுத்த பரீட்சையில் எழுதிக்கிடலாம். லவ் பிரேக்கப் ஆனால் என்ன, இதை விட ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் பெஸ்ட்டாக கிடைப்பாங்க அப்படின்னு அர்த்தம். எவ்வளோ பெரிய பண கஷ்டம் வந்தால் என்ன, ஈஸியாக சமாளிச்சிடலாம். தைரியமாக எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுங்க. பிறகு பிரச்சனையே உங்களை பார்த்து தயக்கம் காட்டும். நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி. வணக்கம். ஒரு சூழ்நிலை உங்களை ஒரு தப்பான காரியத்தை செய்ய வச்சிருச்சு. அதை செஞ்சதுக்கு பின்னாடி, ச்சே நான் ஏன் இப்படி செஞ்சேன், எதுக்காக இப்படி செஞ்சேன், நான் செஞ்சதுனால எத்தனை பேர் பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க, ச்சே நான் இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு புலம்புறதுல என்ன யூஸ் இருக்குது? நடந்தது நடந்துருச்சு. நடந்ததை மாற்ற முடியுமா? கண்டிப்பாக முடியாது. இனி என்ன செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். நாம் செய்கிற ஒரு செயல் மற்றவங்களுக்கு பாதிப்பாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, பாதிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நாம் அந்த செயலை செய்யக்கூடாது. பாதிப்பு இல்லை அப்படின்னா நாம் அந்த செயலை செய்யலாம். சரிதானே? ஆனால் இதுக்கு முந்தி செஞ்ச ஒரு செயல் இருக்கு இல்லையா, அதாவது தப்பான செயல் இருக்குதுல்ல, அந்த செயல் செஞ்சதுக்கு கண்டிப்பாக அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. இனி அந்த செயலை செய்யாமல் இருந்து அந்த கசப்பான சூழலை நாம் கடந்து போகணும். அவ்வளவுதான். Very simple. நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.
வணக்கம். நாம் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு சிலரை ஒதுக்கி வைக்கத்தான் வேணும். யார் யாரை ஒதுக்கி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாமா? 1, ஒரு விசேஷ வீட்டுக்கு நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பூரா சொல்லிட்டு கடைசி நேரத்தில் பார்த்து நம்மளை கூப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு போகாமல் இருக்கிறது தான் நல்லது. 2, ஒருத்தவங்க நம்மளை மதிக்காமல் நாம் என்ன சொன்னாலும் நாம் சொல்கிறத காதிலே வாங்காமல், அதாவது ஏதோ ஒரு நல்லது சொன்னால் கூட அதை காதிலே வாங்காமல் இருக்காங்களா, அவங்கள ரிஜெக்ட் பண்ணுறது தான் நல்லது. 3, எல்லா விஷயத்துலேயுமே நம்மளை சந்தேகப்படுறாங்களா, அவங்கள ரிஜெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. 4, மற்றவங்களோட நம்மளை கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காங்களா, அவங்கள ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது. அதை எந்த இடத்துலையும் யாருக்காகவும் நாம் விட்டு கொடுக்கவே கூடாது. நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.